நீங்க சோஷியல் மீடியா யூஸ் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கு ஜெயில் தண்டனை தான். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல இருந்து பதினாறு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அவங்க பெற்றோருக்கு சிறை தண்டனை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இது நம்ம நாட்டுல இல்ல, மலேசியால. வரிசையா பல உலக நாடுகள் பதினாறு வயசுக்கு கீழே, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க சோஷியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி யூஸ் பண்ணாங்கன்னா தண்டனைக்கு உட்படுத்தப்படுவாங்க, அது சட்டப்படி குற்றம், அவங்களுடைய பெற்றோருக்கு சிறை தண்டனை கூட கிடைக்கலாம் அப்படின்னு வரிசையா சட்டம் ஏற்றிட்டே வர்றாங்க. அந்த வரிசையில இப்போ மலேசியாலையும் சட்டம் ஏற்றிருக்காங்க, பதினாறு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க கண்டிப்பா சோஷியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. இதே போல நம்ம நாட்டிலையும் சட்டம் ஏற்றுனா நல்லா தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் ஏன் ஏற்றுறாங்க அப்படின்னாக்க, இந்த சோஷியல் மீடியாவை யூஸ் பண்றதுனால நிறைய பாலியல் சம்பந்தமான குற்றங்கள், நிதி சம்பந்தமான குற்றங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதை கட்டுப்படுத்த முடியல. அதனால இது ஒரு சட்டமாக்கப்படணும்னு தான் சட்டம் ஏற்றிட்டு வர்றாங்க. நம்ம இந்திய நாட்டிலையும் இந்த மாதிரி பதினாறு வயசுக்கு கீழே, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க சோஷியல் மீடியா யூஸ் பண்றது சட்டப்படி குற்றம் அப்படின்னு அறிவிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.